ஏற்றுக்க முடியாத கொடுமையான விஷயம் நீங்கள் எதை நினைக்கிறீங்க?
அ நெறைய விஷயம் இருக்கு. அ அதில வந்து ஃபர்ஸ்ட்டு ஒரு விஷயம் என்னன்னா, நம்ப வி கட்டுன வீட நம்ம கண் எதிர்க்கயே இடிக்கிறது. அது ஒண்ணு. ரெண்டாவது ஒண்ணு பார்த்தோன்னா, நான் பெத்த பசங்க, அதாவது அப்பா, அம்மா உயிரோட இருப்பாங்க. ஆனா புள்ளைங்க ஒரு ஏதோ ஒரு காரணத்தினால இறந்துருவாங்க. அது சுத்தமா ஏத்துக்க முடியாது. இதோட ரொம்ப கொடுமையான விஷயம் என்னன்னா, இது இல்லன்னா நம்மளால வாழ முடியாது. ஒரு எக்ஸாம்பிளுக்கு நம்ம வாழ்க்கை துணைவினே வச்சுக்கலாம். ஏன்னா, இப்ப அதுதான் ரொம்ப உச்சத்தில இருக்கு. நம்ம ஒரு பொண்ண லவ் பண்றோம். ஆ சின்சியரா லவ் பண்றோம். ஆ ஒரு கால இவங்கள தான் கல்யாணம் பண்ணிக்க போறோன்ற ஒரு காலகட்டம் வரும்போது, முடியாம ஏதோ ஒரு காரணத்தால அது வந்து தள்ளி போயிடும். கல்யாணம் பண்ணிக்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுரும். அதுதான் நம்மளுக்கு இருக்கிறதுலயே அவங்க இருந்தா தான் நம்ம வாழ முடியும்னு நெனச்சிட்டு இருப்போம். ஆனா, அவங்க நம்மள விட்டுட்டு போம்போது, அதுக்கு மேல நம்ம எப்படி வாழ்றோன்றது தான். அதுதான் வாழ்க்கைன்னு நெனச்சிட்டு இருப்போம். அத அதுக்கு அத வந்து நம்ம கடவுள் அத நம்மகிட்ட இருந்து பறிக்கும்போது, ஸோ அதுக்கு மேல நம்ம எப்படி வாழ்றோம் அப்படின்ற ஒரு இது இருக்கு. ஸோ நான் அத கத்துக்கிட்டேன். ஸோ நம்ம ஒரு விஷயத்த எதிர்பார்த்தோம் கிடைக்கல அப்படின்னாலும், சொசைட்டில எப்படி இருக்கணும்? ரொம்ப கொடுமையான விஷயம் தான். நான் சாதாரணமா சொல்லிட்டேன். அது ஒரு ஒரு நாளும் நர நரகம் தான். ஏன்னா, நான் டெய்லி அந்த நரகத்த இந்த முப்பது வருஷமா அந்த நரகத்த நான் வந்து அனுபவிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். அது கொடும. என்னோட விரோதி கூட அப்படி வரக்கூடாது அப்படின்னு நினைப்பேன் நான். ரொம்ப கொடுமையான விஷயம். அதனால எப்படியும் கடந்து தான் வரணும். அதே நம்ம நெனச்சுக்கிட்டு இருந்தா சொசைட்டில நம்ம ரொம்ப பின்தங்கி போயிடுவோம். ஸோ எப்படியும் ஒரு வாழ்க்கை வாழ்ந்து தானே ஆகணும். நம்மளே ஒரு காலகட்டத்தில இல்லாம போப் போறோம். ஆனா இருக்கிற வரைக்கும் எது பெருசுன்னே நம்மளால சொல்ல முடியல. இது இல்லன்னா வாழ முடியாது, அது இல்லன்னா வாழ முடியாதுன்றோம். கடைசியில அது நம்ம கைய விட்டு போம்போது, ஒரு வாழ்ந்து தான் ஆகணுன்ற ஒரு கட்டாயத்தில வாழ்றோம். ஆனா அது ரொம்ப நரகத்தோட ஆயிரம் மடங்கு இல்ல, லட்சம் மடங்கு பெருசு.